பொருளாதாரத்தில் முதலீடு செய்வதை எப்படி தொடங்குவது என்று நீங்கள் ஆச்சரியப்படுகிறீர்களா? நீங்கள் சரியான இடத்தில் இருக்கிறீர்கள். ஸோ இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கணக்கு திறக்கும் முதல் முதலீடு செய்வது வரை முழு செயல்முறையையும் படிப்படியாக நடத்துவேன். விளக்கத்தில் நான் தனிப்பட்ட முறையில் பயன்படுத்தும் புரோக்கருக்கு ஒரு இணைப்பு காண்பீர்கள். அந்த இணைப்பின் மூலம் பதிவு செய்தால் நீங்கள் இலவச டெமோ கணக்கை அணுகலாம். அதனால் நீங்கள் உண்மையான பணத்தை முதலீடு செய்வதற்கு முன்பு பயிற்சி பெறலாம். ஆகவே தொடங்குவோம். முதலாவது நீங்கள் தேவையானது ஒரு புரோக்கர் கணக்கு. அதை உருவாக்குவது மிகவும் எளிது. உங்கள் மின்னஞ்சலை உள்ளிடவும், கடவுச்சொல்லை அமைக்கவும், விதிகளை ஏற்கவும், பச்சை பொத்தானை கிளிக் செய்யவும். அதன் பிறகு நீங்கள் நேரடியாக வர்த்தக தளத்திற்கு செல்லப்படுவீர்கள். பணத்தை வைத்து வர்த்தகம் தொடங்க உங்கள் கணக்கை சரிபார்க்க வேண்டும். பாதுகாப்பு காரணங்களுக்காக ஒவ்வொரு புரோக்கரும் உங்கள் அடையாளத்தை உறுதி செய்ய வேண்டும். டெமோ முறையில் இருந்தால் சரிபார்ப்பு பொத்தானை காண முடியாது. ஆனால் நீங்கள் உண்மையான கணக்கில் இருந்தால் கீழே இடது மூலையில் உள்ள ஆரஞ்சு அடையாளம் சரிபார்க்கவும் பொத்தானை கிளிக் செய்யவும். சரிபார்ப்பு எளிது. உங்கள் அடையாள அட்டை அல்லது ஓட்டுநர் உரிமத்தின் புகைப்படத்தை பதிவேற்ற வேண்டும் மற்றும் உங்கள் முகவரியை வங்கி அறிக்கை அல்லது பயன்பாட்டு பில்லின் மூலம் உறுதிப்படுத்த வேண்டும். பெரும்பாலும் இது சில மணி நேரங்களில் முடிகிறது. ஒருமுறை உங்கள் கணக்கு சரிபார்க்கப்பட்டதும் நீங்கள் டெமோ மற்றும் உண்மையான முறைகளுக்கு சுதந்திரமாக மாறலாம். உங்களுக்கு துரிதமாக எவ்வாறு பணிபுரிகிறது என்பதை காட்டுகிறேன். முக்கிய திரையில் நீங்கள் பிரபலமான முதலீடுகளை ஆராயலாம், மற்ற வர்த்தகர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை பார்க்கலாம் மற்றும் அனைத்து கிடைக்கும் சந்தைகளையும் உலாவலாம். Forex, குறியீடுகள், பொருட்கள், கிரிப்டோ, பங்குகள் மற்றும் ETFகள். பணியாளரின் இதயம் என்பது விளக்கப்படங்கள். நீங்கள் எந்தவொரு சொத்தின் விளக்கப்படத்தையும் திறக்கலாம், குறியீடுகளைச் சேர்க்கலாம், போக்குவரத்து வரிகளை வரைதலாம் மற்றும் நேரம் கட்டங்களை மாற்றலாம். சரியான தொழில்நுட்ப பகுப்பாய்வை செய்ய. இப்போது டெமோ கணக்கில் எப்படி நிஜமாகவே பன்னாட்டு நாணயங்களில் முதலீடு செய்வது என்று பார்க்கலாம். இடது பக்க பட்டியலில் இருந்து Forex பிரிவை தேர்ந்தெடுக்கவும். இங்கே நீங்கள் மூன்று முக்கிய குழுக்களை காணலாம்: முக்கிய, சிறிய மற்றும் எழுந்து வரும் நாணய ஜோடிகள். நீங்கள் ஆர்வமுள்ள குழுவை தேர்ந்தெடுத்து கிடைக்கும் சொத்துக்களை உலாவவும். நாணய ஜோடியை காண அதில் கிளிக் செய்து விளக்கப்படம் திற என்பதை தேர்ந்தெடுக்கவும். இது அதன் விலை வரலாற்றின் விரைவான பார்வையை வழங்குகிறது மற்றும் போக்குகளை பகுப்பாய்வு செய்வதை எளிதாக்குகிறது. வர்த்தகம் செய்ய முடிவெடுத்தால் விளக்கப்படத்தில் வலது கிளிக் செய்து புதிய ஆர்டர் என்பதை தேர்ந்தெடுக்கவும். ஆர்டர் சாளரம் தோன்றும். இதில் உங்கள் நிலையின் அளவை அமைக்கலாம், தேவையான மார்ஜின் சரிபார்க்கலாம் மற்றும் ஸ்டாப் லாஸ் மற்றும் டேக் ப்ராஃபிட் போன்ற கருவிகளை பயன்படுத்தி உங்கள் அபாயத்தை நிர்வகிக்கலாம்.
இந்த தளத்தில் உள்ள அனைத்து Forex கருவிகளும் CFDs ஆக வழங்கப்படுகின்றன என்பதை நினைவில் வைக்கவும். இதன் பொருள், விலை உயரும் போது மட்டுமல்லாமல் குறையும் போது கூட நீங்கள் லாபம் பெற வாய்ப்பு உள்ளது. எல்லாம் நாம் இதுவரை செய்தது டெமோ கணக்கில் உள்ளது. நீங்கள் உண்மையான பணத்திற்கு மாற விரும்பினால் நீங்கள் வைப்பு செய்ய வேண்டும். மேலே வலது மூலையில் உங்கள் உண்மையான கணக்குக்கு மாறவும். பிறகு கீழே இடது பக்கத்தில் பணம் வைப்பு என்பதை கிளிக் செய்யவும். உங்கள் நாட்டின் அடிப்படையில் கார்டு, வங்கி மாற்றம் அல்லது உள்ளூர் முறைகளை பயன்படுத்தி பணம் வைப்பு செய்யலாம். உங்கள் விவரங்களை உள்ளிடவும் உறுதிப்படுத்தவும். அதுவே உங்கள் பணம் பொதுவாக சில நிமிடங்களில் தோன்றும். இந்த வழிகாட்டி உதவியாக இருந்ததாக நம்புகிறேன். ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கருத்துக்களில் அவற்றை தள்ளுங்கள். நான் எப்போதும் பதிலளிக்க முயல்கிறேன். உங்கள் இலவச டெமோ கணக்கை உருவாக்க இணைப்பை விவரிப்பில் சரிபார்க்க மறக்க வேண்டாம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பொத்தானை கிளிக் செய்து கூடுதலான பயிற்சிகளுக்காக சேனலை சந்தா செய்யவும். பார்த்ததற்கு நன்றி. உங்கள் முதலீட்டில் சிறந்தது வாழ்த்துக்கள்.